திருப்பூரில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் திருப்பூர் வடக்கு மற்றும் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி NSS அலகு 2 சார்பில் பொதுமக்களுக்கு நெகிழி பைகளால் வரும் விளைவுகள் மற்றும் சுற்றுச்சூழல் மாசு குறித்து கல்லூரி மாணவ மாணவிகள் பொம்மலாட்டம், நடனம் மற்றும் நாடகங்கள் மூலமாக சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றும், நெகிழிப்பை பயன்படுத்த வேண்டாம் என்றும், மஞ்சப்பையை பயன்படுத்துங்கள் என்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு நெகிழி பைகளை தடுக்கும் வகையில் மஞ்சப்பைகள் இலவசமாக அங்கு இருந்த பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. உடன் மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரி திப்பு சுல்தான் மற்றும் சங்கர் நாராயணன் உடன் இருந்தனர்.